வாழ்க்கை பாடம் என்னன்னா, நல்லவங்களை நம்ம நோகடிச்சோம்னா அது வந்து ஒரு Bigg Boss ஷோவா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு ரியாலிட்டி ஷோவா இருக்கட்டும், இல்ல நம்ம வாழ்ற வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு நிகழ்ச்சிக்காக இல்ல ஒரு போட்டிக்காக, காசுக்காக, பரிசுக்காக, இல்ல நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்மட வெற்றிக்காக ஒருத்தங்க நல்லவங்க அப்படின்னு தெரிந்தோ தெரியாமலோ அவங்கள வார்த்தைகளால குத்துனாலோ இல்ல நோகடிச்சாலோ அந்த சாபம் அப்படின்றது அந்த நல்லவங்களுக்கு நம்ம பண்ண விடயம்ன்றது நம்மளை அழிச்சிடும். திரும்ப வந்து நம்மளையே நம்ம யாருன்றதை காட்டி கொடுக்கும். Bigg Boss Tamil சீசன் நைன்ல Gana Vinoth அப்படின்றவர் ஃபோர்ட்டி பிளஸ் ஏஜ் நபர், பிள்ளை ரெண்டு பிள்ளையோ ஒரு பிள்ளையான்னு தெரியல, அப்பா அப்படின்றவர். அவர் வந்து மரத்துக்கு சேலை கட்டினா கூட இவன் விட மாட்டான் அப்படின்ற மாதிரி Dr Diwakar அவர்களை பார்த்து ஒரு டைம் வந்து சொன்னார். அடுத்தது வந்து திவாகர் கோமாளி, கிறுக்குத்தனமா பண்றார், பைத்தியக்காரா அப்படின்ற மாதிரி வார்த்தைகளால விட்டாரு Gana Vinoth. ஆனா Gana Vinoth பண்ற அசிங்கங்கள் இப்போ வெளியில வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வீக் வந்து கெமிய ஹக் பண்ணாரு, கட்டி பிடிச்சாரு, இறுக்கி பிடிச்சாரு. உடனே சுதாரிக்கிச்சுக்கிட்டு ஐயோயோ தெரியாம பண்ணிட்டேன், இது டாஸ்க் இப்படி பண்ணணுமா அப்படி பண்ணணுமான்னு தெரியாத மாதிரி நடிச்சாரு. நேத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேத்து எல்லாருமே இருக்கக்குள்ள ரம்யா ஜோ கிட்ட எல்லை மீறி ஹக் பண்ணியிருக்காரு, முகத்தோட முகம் உரசி இருக்காரு, அவருடைய உடம்போட அவர் வந்து உரசி இருக்காரு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னாலே தெரியும். அதுவும் பல செகண்ட்கள் வந்து அப்படியே ஹக் பண்ணி கொண்டு இருக்காங்க. ரம்யாயோட முகத்துல அவ்வளவு தூரம் ஒரு அருவருப்பு தெரிஞ்சுது, என்னடா இவன் இப்படி பண்றான் அப்படின்ற மாதிரி. இவருக்கு நாற்பது பிளஸ் வயசு, ஆனா இவர் திவாகர அங்கிள் என்றாரு, முதியவர் என்றாரு. அடுத்தது வந்து திவாகர பொம்பளை பொறுக்கி அப்படின்னாரு, பொறுக்கின்னாரு. திவாகரோட தோற்றத்தை வந்து ஏளனம் செய்தாரு. குள்ளமா இருக்கிறவன், குட்டையா இருக்கிறவன், கருப்பா இருக்கிறவன், தொப்பையா இருக்கிறவன் ஹீரோ மாதிரி பண்ணக்கூடாது, ஜி கோமாளி தான் அப்படின்ற ஒரு கேவலமான மனப்பாங்கில இருக்கிற ஒரு நபர் தான் இந்த Gana Vinoth. இவர் திவாகர் அவர்களை என்னென்ன குறைகள் சொன்னாரோ அத்தனையையும் இந்த இருபத்தி எட்டு நாட்கள் Bigg Boss சீசன் நைன்ல இந்த இருபத்தி எட்டு நாட்கள் வரப்போகுது. அதுக்குள்ள வந்து இவரே வந்து இவருடைய செயற்பாடுகளை இவர் யார குறை சொன்னாரோ, அடுத்தவங்க மீது என்னென்ன பழிகளை போட்டாரோ அத்தனையும் அவர் வந்து பண்ணி கொண்டிருக்காரு. இதுதான் சொல்றது, இந்த நம்ம பண்ற ஒருத்தங்களுக்கு விடுற வார்த்தைகள் திரும்ப வந்து அடிக்கும். அது நம்ம நம்மளே வெளிச்சம் போட்டு காமிச்சிரும். இன்னொருத்தங்க நம்மளை அசிங்கப்படுத்த தேவையில்லை, நம்மளையே நம்ம பண்ற செயலை அடுத்தவங்களுக்கு காமிச்சிரும் அப்படின்னு. அதுதான் இந்த forty plus age Gana Vinoth. ஒரு பிள்ளைக்கா ரெண்டு பிள்ளைக்கா அப்பான்னு தெரியல, இந்த நபர் பண்ற அசிங்கங்கள். அதுல முக்கியமா பெண்கள் விடயத்துல இந்த Gana Vinoth எப்படியான நபர் அப்படின்றத இந்த நபரோட அசிங்கமான செயற்பாடுகள் காமிச்சு கொண்டிருக்கு.
Gana Vinoth என்னையா இது? ஒரு பக்கம் இப்படி இருக்கு, இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா இவர் இந்த ஷோக்கு வர முதல்ல பயங்கரமான பிஆர் டீமை செட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவங்க கொடுத்த ஐடியா தான் திவாகரோட சேர்ந்து திவாகரை அட்டாக் பண்ணு, திவாகரை அதாவது திவாகர் அவர்கள் ரீல் பண்ணிக்குள்ள திவாகர் அவர்களுடைய ரீலுக்கு பின்னுக்கு யாராவது கேவலமா ரியாக்ஷன் கொடுத்தா அதை பற்றி தான் கொமெண்ட்ல பாராட்டி வரும். ஸோ அதே டெக்னிக்கை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி நகைகளை விற்று ரெண்டரை லட்சத்துக்கு கிட்ட பிஆர் டீம்கிட்ட காசு கொடுத்துட்டு வந்து இந்த நபர் வந்து பண்றாரு. நான் பார்த்த வரைக்கும் வெளியில பல மக்களுக்கு வந்து இந்த கானா வினோத்தோட செயற்பாடுகள் பிடிக்கல. பொம்பளை பொறுக்கி அப்படின்றத பல பேர் மக்கள் வந்து சொல்லிட்டாங்க. வெளியில பேசவே வேணாம், உள்ளுக்குள்ளேயே இவர் வந்து அரோராவை அன்னைக்கு அந்த பாத் டேப்ல இவர் இப்படி பார்த்து பார்த்தாரு, அப்புறம் அரோரா கிட்ட இவர் நடந்துக்கிற விதம் சரியில்லை அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் வந்தது. நம்ம அதை பத்தி தெரியாதபடியா பேசல. ஆனா இப்போ இவர் ரம்யா யோவை கட்டி பிடிச்சது, முகத்தோட முகம் உரசினது, அடுத்தது ஃபர்ஸ்ட் வீக் அந்த டாஸ்க்ன்ற பேர்ல இத்தனை நாற்பது வயசாளுக்கு தெரியாத ஐயா, தமிழ் தானே Bigg Boss சொன்னார் என்ன டாஸ்க் என்ன அது தெரியாத மாதிரி அவர் உணர்ச்சி வசப்பட்டு அப்படி அப்படி புழுக்கி பிடிச்சது. எங்க பிடிச்சாருன்றா எல்லாருக்கும் தெரியும் பிடிச்சது அப்படின்றது. இவர் எவ்வளவு தூரம் தரம் குறைந்த ஒரு கேவலமான ஒரு நபர் அப்படின்றத இவருடைய செயற்பாடுகளை காமித்துக் கொண்டிருக்கு. சரிங்களா? தான் வந்து எப்படி அசிங்கமானவனோ அப்படித்தான் அடுத்தவங்களை சில பேர் நினைப்பாங்க அப்படின்னுவாங்க. நான் பண்றேன்ல இவனும் அப்படித்தான் அப்படின்னு. அப்போ இந்த Gana Vinoth என்றவன் எவ்வளவு தூரம் அசிங்கமான எண்ணங்கள் இருக்கின்ற நபர் அப்படின்றது இவர் திவாகர் அவர்கள் சொன்னார்ல, அதன் மூலம் இவரோட செயற்பாடுகளை இவரே வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காரு. இந்த கேவலமான அசிங்கங்கள் தவிர்த்து இந்த ஸ்கூல்ல காலேஜில் பண்ற ரேக்கிங் மாதிரி பண்றது, அது நேத்து இந்த இப்படி இப்படி எல்லாம் பண்ணாரு. நாற்பத்தி நாற்பத்தி ஃபைவ் பிளஸ் ஏஜ், உனக்கு பிள்ளை இருக்கியா, உன்னோட பிள்ளை நாளைக்கு ஸ்கூலுக்கு போய்க்கல என்னடா உங்களோட அப்பா பொம்பளை பொறுக்கி மாதிரி பண்றாரு, இப்படி கட்டி பிடிக்கிறாரு, இப்படி வந்து ஒரு மூளை வளர்ச்சி குறைஞ்ச ஒரு ஆள் மாதிரி வந்து இப்படி இப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரி. இன்னொரு கட்டி போயிட்டா லைவ்ல திவாகரை பார்த்து ஹேண்டிகேப் அப்படின்னு சொல்லியிருக்காராம் அப்படின்னு. ஸோ அப்ப எனக்கு அசிங்கமா இருக்கு மக்களை, இப்படியான நபர்கள். பொதுவா நம்ம வளர வளர அறிவு வளரும், மெச்சூரிட்டி வளரும், படிச்சா மட்டும் இல்லை நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒரு பாடத்தை தரும் அப்படின்னுவாங்க. அதுவும் பொண்டாட்டி பிள்ளை அப்படின்னு வந்தோன்னா பொறுப்பு அதிகமா இருக்கும். பொறுப்பு அதிகமா வரைக்குள்ளே வார்த்தை கட்டுப்பாடு இருக்கு, நா கட்டுப்பாடு இருக்கும், உணர்ச்சி கட்டுப்பாடு இருக்கும் அப்படின்னுவாங்க. இந்த கானா வினோத்ன்றவர்கிட்ட ஒரு இதுவுமே இல்லையே. எனக்கு கவலையா இருக்கு, இவருடைய பிள்ளைய பார்த்து எல்லாரும் சிரிக்க போறாங்க, என்னடா உன்னோட அப்பா இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி. இவர் திவாகரை பார்த்து சிரிக்கிறாரு, திவாகரை பார்த்து நக்கல் அடிக்கிறாரு, திவாகரோட உருவத்தை பத்தி தப்பா பேசுறாரு. ஆனா இவருடைய செயற்பாடுகள் இவரோட ஒட்டுமொத்த குடும்பத்தை எல்லாம் பாதிக்குது. இப்படி வீட்டுக்குள்ள இருந்து உழைக்கணுமாயா? ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல சம்பளம். அப்ப அதுக்காக நீ அடுத்தவன் அழிச்சாவது என்ன பண்ணியாவது இருக்கணும் அப்படின்றதுக்கு பண்ற. இது இவருடைய கேவலமான தனத்தை இவர் வந்து திவாகருக்கு பண்ற அசிங்கத்தை வியானா போட்டு உடைச்சாங்க. வியானா போட்டு உடைச்சோன்னா உடனே திவாகருக்கு இவர் என்ன பண்ணாரோ, திவாகர் எப்படி புல்லிங் பண்ணாரோ உடனே வியானா வியானாவை வந்து புல்லிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. வியானாவை பத்தி பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. வியானா குக் பண்ணக்குள்ள எச்சி இப்ப எச்சிய நாக்குல பட்டுட்டு திரும்ப அந்த கரண்டியை உள்ளுக்குள்ள வச்சாங்க, கிண்டினாங்க. அதை நான் பார்த்தேன், அம்மா சத்தியமா பார்த்தேன்.
உங்களை பத்தி நிறைய விடயம் வெளியில வருது Gana Vinoth, எவ்வளவு அசிங்கங்கள் பண்ணி கொண்டிருக்கீங்கன்னு. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இவருடைய உண்மையை ஒருத்தங்க போட்டு உடைச்சிட்டாங்க, இவரை பத்தி ஒரு உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த நபரை இவர் அட்டாக் பண்ற விதம் இருக்கு பாருங்க. சத்தியமா ஒரு ஃபோர்ட்டி பிளஸ் ஏஜ் ஒரு பிள்ளைக்கு ரெண்டுல ரெண்டு பிள்ளைக்கு அப்பா இப்படி கேவலமா பண்றத தமிழ் Bigg Boss நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறேன். போன சீசன் ஃபோர்ட்டி ஃபைவ் பிளஸ் ஏஜ்ல தீபக் அவர்கள் வந்தாங்க, நம்ம ரஞ்சித் அவர்கள் வந்தாங்க. ஏன் அவங்க அவ்வளோ தூரம் ஒரு மென், ஒரு குடும்பஸ்தன், ஒரு பிள்ளைகளுக்கு அப்பானா எப்படி இருக்கணும் அப்படின்றத காமிச்சாங்க. தீபக்கோட பிள்ளை வந்து பெருமையா சொல்லுது, என்ட அப்பாடா பாடுறா எப்படி இருக்கார் அப்படின்னு, the gentleman mister Deepak அப்படின்ற மாதிரி. ரஞ்சித் அவர்கள் வந்து Bigg Bossல சும்மா மிக்சர் சாப்பிடுற மாதிரி இருந்தாலும் அவருக்கான இமேஜ், அவருக்கான பேர் வந்து தரமா தான் இருந்துச்சு. என் புருஷன் அப்படின்னு பெருமையா அவங்க பிரியாராமன் மேம் அவர்கள் சொல்ற மாதிரி நடந்துகிட்டாரு. ஆனா இங்க Gana Vinoth ஐயோ கடவுளே என்ன அசிங்கண்டாப்பா அது. முக்கியமா ஒரு மனுஷனை புல்லிங் பண்ற பாரு, இப்படி நீ உழைச்சி தின்னணுமா? கேவலமா இருக்கு மக்களை. கேவலத்திலும் கேவலம், அசிங்கத்திலும் அசிங்கம் இந்த Gana Vinoth என்ற ஒரு நபர் பண்ற விடயம். திறமை பாட்டு பாடுறது அதெல்லாம் நாலாவது அஞ்சாவது விடயம். ஃபர்ஸ்ட் குணம் நல்லா இருக்கணும், பேச்சு வழக்கு நல்லா இருக்கணும், அடுத்தவனை அழிச்சால் முன்னுக்கு வர்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. எண்ணங்கள் நல்லா இருந்தா செயல்கள் நல்லா இருக்கும், செயல்கள் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். கானா வினோத்தோட எண்ணங்களும் செயல்களும் அசிங்கமாகவும் குப்பையாகவும் தான் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட மனிதர்கள் Bigg Boss மூலம், Bigg Boss the biggest reality T V show in India. So அப்போ அந்த ரியாலிட்டின்றது மக்களுக்கு காமிக்கிறது அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட வாழ்க்கையில மக்கள் அவங்க ஃபேஸ் பண்ற நபர்கள். கானா வினோத்தை போல தான் வாழணும்னா எந்த விதமான எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடிய நபர்களும் இருக்காங்க, கேவலமான நபர்களும் இருக்காங்க அப்படின்றத தகுதி, இந்த ஷோக்கு வர தகுதி இல்லாத நபர்களும் இருக்காங்க அப்படின்றத வெளிச்சம் போட்டு காமிக்குது இந்த Bigg Boss சீசன் நைன்ல இந்த Gana Vinoth பண்ணுகின்ற அசிங்கங்களும் கேவலங்கள் கேவலங்களும். மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இப்படிப்பட்ட நபருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வெக்கப்படணும். நன்றி. உண்மையிலேயே யாராவது சப்போர்ட் பண்ணா.